வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
வணக்கம், நான் ராமமூர்த்தி, சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். இன்று அமைச்சர் திரு PTR Palanivel Thiagarajan மீது லோக் ஆயுக்தா என்ற முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்குகளையும் அப்யூஸ் ஆஃப் பவர்களையும் விசாரிக்கக்கூடிய அமைப்பின் முன்பாக தாக்கல் செய்யப்பட்ட ஒரு மனுவின் மீது விசாரணை நடத்த கோரி சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்திருந்தோம். அந்த வழக்கு இன்று நீதியரசர் PT Asha முன்பாக விசாரணைக்கு வந்தது. ஸோ இந்த இடைப்பட்ட வழக்கு தாக்கல் செய்து விசாரணைக்கு வருகின்ற இந்த இடைப்பட்ட காலத்திலே லோக் ஆயுக்தாவின் பெஞ்சானது இந்த மனு விசாரணைக்கு உகந்தது அல்ல. ஏனென்றால் திரு PTR Palanivel Rajan அவர்கள் மீது எந்த விதமான ஊழல் புகார் குற்றச்சாட்டும் இதில் இந்த மனுவிலே சொல்லப்படவில்லை என்ற காரணத்தை பிரதானமாக வைத்து அது ஏன் தள்ளுபடி செய்யக்கூடாது என்ற ஒரு காரணம் கோரும் அறிவிப்பு கொடுத்திருந்தார்கள். அதனை இன்று நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தி அந்த உத்தரவின் மீது பிரேயரை மனுவினை திருத்தம் செய்து கொள்ள அனுமதி கோரினேன். நீதியரசர் அனுமதி கொடுத்துள்ளார். திரு PTR Palanivel Thiagarajan அவர்களுக்காக மூத்த வழக்கறிஞர் திரு பி ராகவாச்சாரி ஆஜரானார். மனுதாரரின் குற்றச்சாட்டிலே அமைச்சர் திரு PTR Palanivel Rajan அவர்களது பதவியை துஷ்பிரயோகம், அதிகார துஷ்பிரயோகம் செய்து அவரது ஆடிட்டர்கள் ராஜேஸ்வரன் என்ற ஒருவர், ராமகிருஷ்ணன் என்ற ஒருவர், அவர்கள் என்னென்னா இந்த மனுதாரரினுடைய நிலத்திற்கு என்னென்னா ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி போட்டு அதை மோசடியாக விற்க முயற்சி செய்தார்கள். அந்த விற்பனை செய்யக்கூடாது என்பதற்காக மனுதாரர் மதுரை உயர்நீதிமன்றத்திலே சென்று ஒரு தடை உத்தரவும் பெற்று வந்துள்ளார். ஸோ அந்த எந்த நிறுவனத்திற்காக இந்த சொத்தை விற்க முயற்சி செய்கின்றார்களோ அந்த நிறுவனத்தில் திரு PTR Palanivel Thiagarajan ஒரு ஷேர் ஹோல்டர், ஒரு பங்குதாரராக இருக்கின்றார். ஆக திரு PTR Palanivel Thiagarajan பங்குதாரராக இருக்கின்ற ஒரு நிறுவனத்துக்கு விற்பனை செய்கின்ற ஒரு நிலத்தை விற்பனை செய்கின்ற ஒரு விஷயத்தில், ஜாயிண்ட் டெவலப்மெண்ட்டுக்காக விற்பனை செய்கின்ற ஒரு விஷயத்தில் அவருடைய பதவியும் அதிகாரமும் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு மனுதாரர் மிரட்டப்படுகிறார். அவர் மீது ஒரு பொய்யான FIR மதுரையில் தாக்கலாகியுள்ளது. ஸோ ஆகவே என்னன்னா நீதிபதி அவர்களிடம் அந்த உத்தரவு செல்லாது. ஏனென்றால் லோக் ஆயுக்தா வெறுமனே ஊழல் புகார் மட்டும் கிடையாது, அமைச்சர்களுடைய அதிகார துஷ்பிரயோகம் பற்றியும் கூட அவர்கள் விசாரிக்கலாம் என்று சட்டத்தில் உள்ளது. 2018 லோக் ஆயுக்தா சட்ட, தமிழ்நாடு லோக் ஆயுக்தா சட்டத்தில் உள்ளது. ஆகவே அதிகார துஷ்பிரயோகம் ஆயிருக்கின்றது. அவர் பங்குதாரராக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கே இந்த விற்பனை நடக்க முயற்சி செய்வதால் இது லோக் ஆயுக்தா விசாரணை செய்வதற்காக உகந்த மனுவாக இருக்கின்ற என்பதை வாதாடினோம். அந்த மனுவை பிரேயரை திருத்தல் செய்வதற்காக அனுமதி அளித்து நீதியரசர் உத்தரவிட்டுள்ளார். திரு ராகவாச்சாரி இதனை கடுமையாக ஆட்சேபனை செய்தார்.